மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
விருதுநகரில் தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராமகுமாரசாமி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராமகுமாரசாமி, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். விருதுநகர் தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக ஒருங்கிணைப்பாளர் மாரியம்மாள் சுதந்திர கிளாரா உதயா தலைமையில வந்து திமுக வந்து தேர்தல் வாக்கு அளித்தது போல வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு சிறப்பு பென்ஷன் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வழங்குவது போல எங்களுக்கும் ஆறு விலைப்படியோடு அந்த பென்ஷன் திட்டம் வழங்க வழங்கணும். அங்கன்வாடி திட்டத்தில் உள்ள அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும். ஈமச்சடங்கு எங்களுக்கும் இருபத்தையாயிரம் நிதி உதவி வழங்க வேண்டும். குழந்தைகள் நலன் கருதி மே மாதம் அங்கன்வாடிகளுக்கும் கோடை விடுமுறை வழங்கிட வேண்டும். கோடை விடுமுறை தேர்வுநிலை தேர்வு நிலை சிறப்பு நிலைக்கு இரண்டு ஊதியமாக ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த விருதுநகர் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினுள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சூலக்கரை காவல்துறை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். பத்மாவன்,
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ராமகுமாரசாமி.
நன்றி.
வேலை நிறுத்தம் வெட்கக்கேடு, வேலை நிறுத்தம் வெட்கக்கேடு. தமிழக அரசு, தமிழக அரசு. மகப்பேறு விடுப்பினை, மகப்பேறு விடுப்பினை அரசு ஊழியர் அனுமதிப்பது போல் பன்னிரண்டு மாதம் வழங்கிடு.